எம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நானும் இந்த டோப்ப மண்டை இருக்காவல, இவங்களுக்கு தான் ஏதோ ஆயிட்டோன்னு அஸ்வின் கூட பதறி போய் ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா இவிய நல்லா குத்துக்கல்லு மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருக்காவ.
ஏய் கொசு, அப்ப எனக்கு ஏதாவது ஆயிருக்குன்னு நினைக்கிறியோ? என்ன நல்லா இருக்கேனேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கும். மூடி மூடி திறக்கிற அந்த கண்ணு மொழியை புடுங்கி புடுங்கி புடுங்கி.
டோப்ப மண்டை, என் மகள் பதறி போய் வந்திருக்கிறாள் அல்லவா, அதனால் தான் அப்படி வருத்தமாக பேசுகிறாள்.
ஆமா, உன் மவளை பதறிக்கிட்டு ஓடி வான்னு நான் சொன்னேன். இந்த கொண்டக்காரி என் மவன் அசுவின் கூட சுத்திக்கிட்டு தெரியா. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா தெரியல, சொல்லி வை.
நீங்க தான் எங்களை தப்பு தப்பா பாக்குறீங்க, உங்க பார்வையே சரியில்லை.
ஆமா, உன்னை தப்பு தப்பா பார்க்கணும்னு எனக்கு வேண்டுதல். இந்த ஆள் என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான்? ஷோ, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. பொண்டாட்டிக்காரி பார்த்தா தூக்கி போட்டு மிதிப்பா. என் தோல்ல வேற வந்து சாஞ்சு விட்டான். இன்னைக்கு ஒரே பாசம், பயண பாசமா தான் இருக்கு. மாணிக்கம், நீங்க வீட்டுக்கு போங்க. எதுக்கு இப்படி முட்டிக்கால் போட்டு நிக்கிறியா? ஒரே தண்டனை கொடுத்த மாதிரில தெரியுது. எல்லாரையும் கூட்டிக்கிட்டே வீட்டுக்கு போங்க. நாங்க ஸ்கேன் பண்ண உடனே வந்துருவோம்.
இல்ல சரோஜா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போகாம இங்கே இருந்துடலான்னு பாக்குறீங்களோ?
இல்ல சரோஜா, ஸ்கேன்லாம் பண்ணிட்டு வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு ஒன்னா போவோம்.
அப்படின்னா அது வரைக்கும் எப்படி முழங்கால்ல நிக்க முடியலோ? நில்லுங்க நில்லுங்க. சரோஜா, என்னது இது, எல்லாரும் இங்க வந்து நிக்காவே? ஏக்கா, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் எல்லாரும் வந்திருக்காவே. ஏன் எனக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு தானே போவோம், எதுக்கு இங்க வந்து பார்க்கணும்? என்னது இது, மாணிக்கம் முட்டிக்கால் போட்டு நிக்க? மாணிக்கம் என்னாச்சு? அம்மா கால்ல என்ன? ராசப்பக்கா கால்ல எல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்ம அளவுக்குலாம் அவர் இறங்கி நிக்காருக்கா. மாணிக்கம் எதுக்கு இங்க வந்து நிக்கா? குழந்தை வரச்சினாலும். ஏ, இப்படி வந்து நின்னாருன்னு தெரிஞ்சா அவ தலைக்குள்ள நிப்பாங்க. நான் முட்டிக்கால் போட்டது போட்டது அப்படியே தான் நிக்கான், எழும்பவே மாட்டேங்கான். உரஞ்சில போய் நிக்கான், கேள்விக்கும் பதில் வரலையே. அஜய், நீ எதுக்கு வந்த?
எம்மா, குழந்தைக்காரி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்னு சொன்னாவல, அதான் உனக்கு உடம்புக்கு சரியில்லை போலன்னு பார்க்க வந்தேம்மா.
அப்படியே அவட்ட நான் சொல்லிட்டு தானே வந்து ஜெனியை கூட்டிட்டு வரேன் நீ. ஏக்கா, இந்த நெட்டச்சி பண்ண வேலை தான் மொத்த குடும்பமும் அங்க வந்து நிக்குக்கா. எல்லார்கிட்டையும் மொட்டை மொட்டையா ஆஸ்பத்திரி போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்கா. அதான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் எல்லாம் அங்க வந்து நிக்குது. அப்படியா? யாருக்கும் ஒண்ணும் இல்ல. நானும் சரோஜாவும் ஜெனியை கூட்டிட்டு ஸ்கேன் பண்ணதுக்கு தான் வந்தோம். எல்லாரும் வீட்டுக்கு போங்க. சரோஜா, நீ உள்ள வரியா? எதுக்கு டாக்டர் என்னை கூப்பிட்டாவ்ளோ?
என்னவோ இவியலுக்கு தான் ஸ்கேன் பண்ண போற மாதிரி நினப்பு.
ஏ கொசு, நீ என்ன வீட்டுக்கு போகலையோ? இங்க பேஷண்ட் இருக்க இடம், யாரையும் கடிச்சு விடாத, வீட்டுக்கு போ.
என்னைய பார்த்தா மட்டும் இவிய கண்ணுக்கு எப்படிதான் கொசு மாதிரி தெரியுதோ எனக்கும் தெரியல. ஸ்கேன் பண்ண கூடவே நிக்கதான் உங்களை கூப்பிடியாவ போங்களாம். சும்மா டாக்டர் கூப்பிட்டாவளோ நர்ஸ் கூப்பிட்டாவளோன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு திரியிறிய.
சரோஜா என் கூட வந்து நில்லு. வா சரோஜா, உள்ள போவோம். ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
ஷோ, இந்த குழந்தைக்க புருஷன் எதுக்கு என்ன முழங்கால் போட்டுட்டே இருக்காரு? அந்த அக்கா ஏசியில குத்தமே இல்ல. எல்லாரும் வாங்க, அள்ளி வரோம், நம்ம வீட்டுக்கு போவோம். இல்லை இல்லை, அவர்களும் வரட்டும், எல்லாரும் ஒன்றாக செல்லலாம். ம் சரி. ஏனே மாணிக்கனே.
என்ன அஜய்?
ஏனே, அதான் சேர் வரிசை கணக்குல போய் உட்காருங்கனே.
ம் சரி அஜய்.
ஏக்கா, என்னக்கா டாக்டர் டிவி பெட்டி வச்சு படம் பார்த்துக்கிட்டு இருக்காவே? சரோஜா, அதுல தான் குழந்தை வயித்துல இருக்குல்ல, அது தெரியும். அப்படியா? என் மகன் பிறக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எடுக்கவே இல்லையே. சரோஜா, என் மகன் பிறக்கும் போது கூட இந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை சரோஜா. இப்போதான் எல்லா பிள்ளைகளுக்கும் ஸ்கேன் எடுக்காவே. ஏக்கா, அங்க பாருங்க, குழந்தை கருப்பா தெரியுது. செனி செனி புருஷனை நல்லா சிவப்பு தானக்கா? அப்புறம் எப்படிக்கா இப்படி கருப்பா இருக்காவே? தெரியல சரோஜா, நானே இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தது இல்லைல்ல. அதான் உனக்கு எதுவும் தெரியும், நீ பாப்பான்னு கூட்டிட்டு வந்தேன். ஏக்கா இருங்கக்கா, டாக்டர்கிட்ட கேட்போம், அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. டாக்டர்.
ம் சொல்லுங்க மேடம்.
இல்ல, அந்த டிவில அந்த குழந்தை கருப்பா தெரியும்ல, எங்க செனி பிள்ளையும் நல்லா சிவப்பு, புருஷனும் நல்லா சிவப்பு தான். ஏன் இப்படி குழந்தை மட்டும் கருப்பா இருக்கு டாக்டர்?
இங்க பாருங்க மேடம், ஸ்கேன் பண்ணா எல்லாமே கருப்பாக தான் தெரியும். குழந்தை பிறந்தாதான் என்ன கலர்ல இருக்கும்னே தெரியும் மேடம்.
அப்படியா? இவ்வளவு காமிக்கிறீங்களா, அந்த கலரையும் காமிக்கலாம்ல?
மேடம், ஸ்கேன்லலாம் அப்படிலாம் காட்ட முடியாது மேடம். கலராக வர்றதுக்கு நம்ம என்ன ஃபோட்டோவாக எடுக்கிறோம்? இது வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தை இப்படி தான் ஸ்கேனில் தெரியும்.
அப்படியா? நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லல்ல. என் மகன் பிறக்கும்போது இந்த ஸ்கேனுக்குலாம் எடுக்கவே இல்லை பார்த்துக்கிடுங்க. அப்ப எடுத்திருந்தா நானும் என் மகன் வயிற்றுக்குள்ள எப்படி இருக்கான்னு பார்த்துருப்பேன். அது இல்லாம போச்சு இல்ல, அதனால தான் உங்ககிட்ட கேட்கேன். டாக்டர், அந்த குழந்தை எதுக்கு இப்படி ஆடிக்கிட்டே கிடக்கு?
குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்கு மேடம். 9 மந்த் ஆயிடுச்சுல்ல, நெக்ஸ்ட் மந்த் இவங்களுக்கு டெலிவரி மேடம். அதனால கவனமாக பார்த்துக்கோங்க.
ஆ சரி, நாங்க நல்லா பார்த்துக்கிடியோம்.
நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டோம் மேடம். ரிப்போர்ட்டை பற்றி பெரிய டாக்டர் சொல்வார் என்ன ஏதுன்னு.
ஆ சரிங்க டாக்டர். செனிமா, குழந்தைய பாத்தியா?
ம் பார்த்துட்டே இருக்கேன் அத்தை. அழகா இருக்கு.
டாக்டர், இது ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது மேடம்.
ஏன் டாக்டர் சொல்லுங்களா, சும்மா தெரிஞ்சுக்கலாமே கேட்க, என்கிட்ட மட்டும் சொல்லுங்க.
மேடம், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா மேடம்? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு சொல்லக்கூடாது. அது எங்கள் ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் படி தப்பு. எந்த குழந்தையா இருந்தால் என்ன, உங்கள் குழந்தை தானே. எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வரவேற்கிறதுக்கு தயாராக இருங்க. யாரும்மா இந்த அம்மா? இந்த பொண்ணுக்கு மாமியாரா? கேள்வியாக கேட்டு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கு.
நான் ஒன்றும் மாமியார் இல்லை, சும்மா தான் கூட வந்திருக்கேன். அது வந்து நான் பழக்கம் தான் பழக்கம், நான் தெரிஞ்சுக்கலாமே கேட்டேன்.
அமைதியாக இருங்கம்மா, ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கேன்ல.
விட்டு அந்த ஒரு கேள்விக்கு ஜெயில பிடிச்சி போட்டுரும் போல்க. இதுக்கே ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இப்படி சமாளிச்சுட்டு கிடக்கு. குழந்தை என்ன கலர்னு கூட காமிக்க மாட்டேங்கி, சும்மா ஏதோ பேருக்கு பண்ணிக்கிட்டு நிக்கு.
மேடம், பேபி ரொம்ப நார்மலா ஆரோக்கியமா இருக்கு மேடம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. நெக்ஸ்ட் மந்த் டெலிவரி மேடம். கவனமா பார்த்துக்கோங்க.
ஆ சரி டாக்டர்.
இந்தாங்க மேடம், நல்ல சத்தான ஆகாரமா கொடுங்க. அப்புறம் நான் எழுதியிருக்க மாத்திரையும் வாங்கி கொடுங்க மேடம்.
சத்தான ஆகாரம்னா என்னது டாக்டர்?
என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க?
அப்போ இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு என்னதான் கொடுக்குறீங்க? மாசம் மாசம் சொல்லி தான் விடுறோம். சத்தான ஆகாரம்னா என்னன்னே தெரியலங்கிறீங்க.
டாக்டர் இது வரைக்கும் நான் வரல. நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு தான் முதல் முறையா வந்திருக்கோம். அதனால தான் அவ அப்படி கேட்கா.
நல்லா காய்கறி, பழம், சூப்பு எல்லாம் கொடுங்கம்மா. அப்புறம் அவங்க என்ன சாப்பிட ஆசைப்படுறாங்களோ அதுவும் கொடுங்க.
ஆ சரி டாக்டர், அதுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை, பார்த்துக்கிடியும். நாங்க வரோம் டாக்டர்.
ஆ சரிம்மா, வாங்க.
சரோஜா, நான் ஜெனியை கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்டில் விட்டுறியேன். எங்க அண்ணன் வீட்டில் எங்க அண்ணன் நல்லா மைனி இல்லை பார்த்துக்க. நம்ம வீட்டுக்கு கூட்டு போனா சரி வராதோ, மாசமா இருக்க பத்தியா. அதனால மற்றவையெல்லாம் கூட்டிக்கிட்டு நீ வீட்டுக்கு போவா, நான் அவளை கூட்டி வந்து எங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வாரேன். ஆ சரிக்கா, பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க. டாக்டர், அந்த சத்தான ஆகாரம்லாம் நானும் சாப்பிடலாமா? எனக்கு உடம்புல சத்தே இல்லை பார்த்துருங்க, வீக்னஸ் பாயிண்ட்ல தான் இருக்கு. அதான் கேட்க டாக்டர், கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மா, உங்களுக்கு பதில் சொல்லணும்னா நீங்க ஃபீஸ் கட்டிட்டு தாம்மா வந்து என்னை பார்க்கணும். ஃபீஸ் கட்டுவீங்கன்னா சொல்லுங்க, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன்.
ஆமா, இதுக்கு ஒருக்கா பீஸ் கட்டுவா உங்களுக்கு. ஊசி போட்டு மாத்திரை மருந்து ஏதாவது தந்தா பரவாயில்ல, பீஸ் கட்டலாம். அந்த பிள்ளைக்கு எழுதிருக்க சத்தான மாத்திரை தானே, அதையே வாங்கி தின்னுக்கிறீ. நீங்க சொன்ன மாதிரியே சத்தான ஐட்டமா நானும் வாங்கி சாப்பிடி.
ஏன் மேடம், நீங்களும் Pregnant ஆ இருக்கீங்களா? அது வந்து Pregnant ஆ இருக்கவங்களுக்காக எழுதின மாத்திரை. அதெல்லாம் நீங்க வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆயிர போகுது. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க, நானே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
பீஸ் வாங்கிட்டு தானே, ஒன்றும் வேண்டாம்.
மேடம், ஏற்கனவே நெஞ்சு வலின்னு அட்மிட் ஆயிருந்தீங்களே, அவங்க தானே நீங்க?
நான் இல்லாத எங்க அக்காலாம் இருக்கும்.
ஓ அப்படியா, உங்களை மாதிரியே இருப்பாங்களோ? அவங்க இப்ப நல்லா இருக்காங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு நெஞ்சு வலியே வரல மேடம். ஏன்னா என்னோட ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி. உங்களுக்கும் ஏதாவது வேணும்னா என்கிட்டயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு.
உங்க ஆஸ்பத்திரிக்கு விளம்பரம் பண்ணாதுங்க. நான் கிளம்பி யாராவது ஒரு வார்த்தை கேட்டா சொல்ல மாட்டேங்காரே. பேருக்கு மட்டும் தான் இலவசம் அது இதுன்னு பேசுவாவே. உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது. ஒரு ஒரு வார்த்தைக்கு ரூபாய் எழுத வேண்டியிருக்கு. இதுல வேற எங்க அக்கா தான் முந்தி வந்தான்னு சொன்னா அதே நம்பியாரு. என்ன டாக்டரோ பையனா டாக்டரு. எம்மா எம்மா.
பாமா ரோசா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டியலோ? ஜெனிமா, என்னம்மா சொன்னாரு டாக்டரு? பாட்டி குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னார் பாட்டி. அடுத்த மாசம் டெலிவரி டேட் கொடுத்திருக்காரு. அப்படியாம்மா? ஜெனிமா எப்படிம்மா இருக்கா? நான் நல்லா இருக்கேன். சரிம்மா, உள்ள வா. ஆமா ஜெனிமா, உள்ள போய் சுத்த நேரம் பாடு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கால, களைப்பா இருக்கும். பாட்டி உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேம்மா. ம் சரி பாட்டி.
ஏம்மா, அடுத்த மாசம் டெலிவரி டேட் கொடுத்துருக்காவல்ல, இது 9வது மாசம் சீமந்தம் ஏமா பண்ணல?
அது உங்க மைனி தான் நான் சொல்லுவான்னு எதிர்பார்த்தேம்மா. அவளும் அவ பாட்டுக்கு இருக்கா. இந்த பிள்ளைய பத்தி அவளுக்கு ஒரு அக்கறை இருந்த மாதிரியே தெரியலம்மா. அங்க வேலைக்காரி பட்டு இருக்கால, அவகிட்ட தான் அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு போவாளாம். இப்ப தோட்டத்துக்கு வேற போயிரியால, அதனால இந்த பிள்ளைய ஒழுங்கா கவனிக்கதே இல்லை போல்க்கம்மா. இந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதை விட என்னம்மா அப்படி வேலை இருக்க முடியும்? அவ பாட்டுக்கு விட்டுட்டு பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாளாம். அண்ணன் தாம்மா என்கிட்ட போன் போட்டு வருத்தப்பட்டான். என்னைய தான் கூட்டிட்டு போக சொன்னான் பாத்துக்க. எனக்கு இங்க வேலை இருந்தது, அதான் உன்னைய கூட்டிட்டு போக சொன்னேன்.
ஏம்மா அப்படின்னா சரி எதுக்கு நீ அங்க அனுப்பி விடியா? நாங்க எல்லாரும் அந்த வீட்டுக்கு போயிட்டோம், இங்க நீனும் தங்கச்சி மட்டும் தானே இருக்கியே. அதனால செனி பிள்ளை இங்கேயே வச்சு பாத்துக்கேம்மா.
எனக்கும் அப்படிதான் ரோசா தோணிக்கிட்டே இருக்கு. உங்க அண்ணனை அப்பயே கூட்டிட்டு வந்து பிள்ளைய இங்க விடுன்னு சொன்னேன். ராணி தான் நான் பாத்துக்கிடுவேன் நான் பாத்துக்கிடுவேன்னா அவ பாக்குறது ஒன்றும் எனக்கு சரியா தெரியலம்மா. பிள்ளை பெத்தாலும் அந்த பிள்ளைய ஒழுங்கா பாப்பாளான்னு எனக்கு தெரியல. அதனால உங்க அண்ணன்ட்ட போன் போட்டு இங்கே இருக்கட்டுமா ஐயான்னு கேட்கணும்.
ஆமாம்மா இங்கே இருக்கட்டும். 9வது மாசம் முடியதுக்குள்ள சீமந்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஒரு சீமந்தம் கூட இத்தனை நாளா பண்ணாம இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு? நான் கூட 7வது மாசமா இருக்கோம்னு நினைச்சேன், 9ஆம்ல. அதனால இந்த மாசம் பண்ணாதான் உண்டு. அவ புருஷனுக்கும் போன் போட்டு வர சொல்லி சொல்லு.
ம் சரிம்மா ரோசா, நம்மளே எல்லாம் முடிவு எடுக்க முடியாதுல்ல. அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடி.
ம் சரிம்மா, கேட்டுட்டு எனக்கு போன் பண்ணு. நான் கிளம்பட்டுமா?
இருமா ரோசா, நான் உனக்கு ஒரு ஜூஸை போட்டு எடுத்துட்டு வரேன்.
டோப்பாமண்டை வந்துட்டியா?
சரி வராம என்ன ஒளிஞ்சா போயிருவேன். பேதி எடுப்பா, உனக்கு எதுக்கு இப்படி பயண பேதி எடுத்திருக்கு?
இல்லையே டோப்பாமண்டை, அப்படி எதுவுமே எடுக்கலையே.
சே முட்டாள் முட்டாள், கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்கா? அவ்வளவு பேரும் கிளப்பி அந்த ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டுருக்கா நீ.
ஓஹோ, அதுக்கு தான் வந்து ஏசுறீங்களோ? டோப்பாமண்டை நான் எங்க அனுப்பி விட்டேன்?
நீ தான் அனுப்பி விட்டான்னு எல்லாரும் வந்து சொன்னாவ. அங்க வந்தது மட்டும் இல்லாம என்னெல்லாம் பண்ணாவ தெரியுமா? அவளும் என்னைய வந்து கட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவுது. அந்த அஜய் பையன் ரோசாப்புக்கு என்னதான் ஆகி போச்சேன்னு அவன் அழியான். இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கே, அறிவு இருக்கா அவனுக்கு?
குழந்தைக்கா இப்படியே தெளிவா சொல்லாம இந்த மாதிரி குழப்பி விடியது.
ஏல, நான் என்னால பண்ணுவேன்? ஒரு ஒருத்தரா வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு உளுந்தடிச்சு ஓடுறிய. நான் என்னால சொன்னேன்? ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். யாராவது ஒருத்தர் பொறுமையா நின்று கேட்டீங்களா? என்னமோ இந்த டோப்பாமண்டைக்கு வரக்கூடாத வியாதி வந்துட்ட மாதிரி உளுந்தடிச்சு ஓடுறிய. இந்த வாய்கிழிஞ்சா என்னை தள்ளி விட்டு ஓட்டிட்டா, மோளுக்கு ஏதோ ஆயிப்போச்சு. நீ என் புருஷனுங்கள
உங்க புருஷன் வந்துட்டு இருக்காருக்கா.
நீங்கள் விழாது பரவாயில்ல, அவர் ரொம்பவே வேகமா தள்ளி விட்டு போயிட்டாரு. இந்த டோப்பா மண்டைக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்படி உளுந்தடிச்சு ஓடியாரு.
ஏக்கா, இங்கேயாவது உங்களை தள்ளி விட்டு போனாரு. அங்க ஆஸ்பத்திரியில என்ன நடந்துச்சு தெரியுமா?
இல்ல என்னெல்லாம் நடந்துச்சு?
நாங்க போகும்போது இந்த சரோஜா அக்கா சேர்ல தான் உட்கார்ந்திருந்தாவ. இந்த அக்காவை கட்டி பிடிச்சுக்கிட்டு கிடந்து அழியா இருக்கா உங்க புருஷன்.
என்னது சாஞ்சு கிடந்து அழுதானா?
ஆமா குழந்தைக்கா, தோலெல்லாம் சாஞ்சிட்டாரு. அப்புறம் நாங்க தான் இழுத்து தனியா விட்டுருக்கு.
ஆ, அந்த அளவுக்கு ஆகி போச்சா? டோப்பா மண்டை, என் புருஷன் தான் அப்படி பண்ணானே, நீ தள்ளி விட வேண்டியதானே அவனே? உனக்கு தான் எந்த நோக்கடம் இல்லைல்ல. அவன் தோலை பிடிச்சி தொங்கினா நீ பார்த்துக்கிட்டே இருப்பியோ?
ஆ, நானே அவருக்கு ஏதோ என்னவோ பிரச்சனையோ அப்படின்னு நினைச்சிட்டு சத்தம் இருந்தேன். அவர் அழுததை பத்தி உனக்கு தான் ஏதோ நோக்காடு காடு வந்துட்டோன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் எனக்கு நோக்காடு வந்துட்டுன்னு அழுதாருன்னு யாருக்கு தெரியும்?
சீ, பெனிசில் வேணும் தான் போய் விழுந்திருக்கான்.
அவரெல்லாம் அப்படிலாம் பேசாத, நல்ல மனுஷன். எனக்கு ஒண்ணுன்னொன்னே துடிச்சு போறாரு.
உனக்குன்னா அவன் துடிச்சு தான் போவான், பேதி எடுப்பான். அவன் எல்லாம் உருப்படி எதுக்கா? டோப்பா மண்டையை கட்டி பிடிக்க தான் இந்த ஓட்டம் ஓட்டி இருந்திருக்கான். அப்படி என்னதான் இவன் மேல அக்கறையே தெரியல.
சரி வாய் மூடு. இவ்வளவு நாளா ஒரே வீட்டுல இருக்கோம், அவருக்கு ஒரு ஏதோ பாசம். எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என் புருஷன் கூட ஓடி வர மாட்டான். உன் புருஷன் ஒரு நல்ல மனுஷர், அவரே இந்த மாதிரிலாம் சந்தேகப்பட்டுக்கிட்டு கிடக்காத. என்மேல் விட்டு யாராவது ஆஸ்பத்திரிக்கு போனாச்சுன்னா தெளிவா சொல்லி பழகு. இந்த மாதிரி மொட்டை மொட்டையா சொல்லி எல்லாரையும் ஆஸ்பத்திரிக்கு பறக்க விட்டுருக்கா.
குழந்தை, நீ சொன்ன மாதிரி சரோஜாக்கு எதுவுமே ஆகல குழந்தை, அவங்க நல்லா இருக்காங்க.
ஆமா தே, நான் கூட சித்திக்கு என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு தான் ஓடுனேன். கொஞ்சம் பொறுமையா நிதானமா சொல்லியிருந்தா நாங்க இந்த மாதிரி ஓடி இருக்க மாட்டோம்ல.
நான் சொல்ல வந்ததை என் மேல கேட்டிய? ஆஸ்பத்திரின்னு உளுந்தடிச்சு தலை தெறிக்க ஓடுறிய. இந்த பெனிசிலு ஆஸ்பத்திரி சரோஜான்னு தான் சொன்னேன். என்னை தள்ளி விட்டுட்டு அந்த ஓட்டம் ஓடியாரு.
குழந்தை, நான் உன்னைய தள்ளி விட்ட உடனே எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை குழந்தை. சரோஜாக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே ஒரு பாசத்துல வெறியில ஓடிட்டேன்.
ஐயோ, உன்னையெல்லாம் என் மேல் பட்டு நான் நம்ப மாட்டேயா? நீ என்னத்துக்கு அப்படி ஓடினான்னு இப்பதானே தெரிஞ்சிச்சு எனக்கு. அங்க போய் இந்த டோப்பா மட்டும் கட்டி கிடந்து அழுதுருக்கா. அவளுக்கு என்னையா கொள்ள, நல்லா தானே இருந்திருக்கா. அவளை எதுக்கே கட்டி கிடந்து அழுதா?
குழந்தை, சரோஜாக்கு ஏதோ ஆயிடுச்சோன்ட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் குழந்தை. இவ்வளோ நாளா நம்ம கூட இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க குழந்தை. கூட இருக்கவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா மனசுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதான் குழந்தை ஓடி போய் பார்க்க போனேன். அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு சாஞ்சு கிடந்து அழுதுட்டேன். அதுக்கப்புறம் எதுவும் இல்லைன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்தது குழந்தை.
யோ பென்சிலு, வீட்டுக்குள்ள வாயா முதல்ல. இன்னைக்கு ஒடிக்கனா இல்லையான்னு பாரு. உன்னைய யாரும் உன்னைய வச்சு எழுத முடியாத அளவுக்கு ஆக்கிப்படி.
குழந்தை, ஏன் குழந்தை இப்படி கோவப்படியா? நம்ம சரோஜா குழந்தை, நான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு தான் பார்த்தேன் குழந்தை. ஆனா நம்ம பிள்ளை வருமேன்னு தான் உன்னையும் விட்டுட்டு போனேன்.
மாணிக்கம், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதுங்க. குழந்தை ஒன்றும் தெரிய மாட்டேங்க அவளுக்கு, ஏதோ புரியாம பேசிட்டு கிடக்கா. நீங்க ரொம்ப அன்பானவர், பாசமானவர், யாரையும் பிரிச்சு பார்க்கறதில்ல, நல்ல மனசுக்காரரு. அது உங்க பொண்டாட்டிக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல. நீங்க வருத்தப்படாம உள்ள போவாங்க மாணிக்கம்.
ம் சரி சரோஜா, நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
யோ பென்சிலு, உள்ள வாயா. யார் இன்னைக்கு சந்தோஷப்படியாவனு பாக்கேன்.